மேற்கு வங்கம் அரசியல் படுகொலைகளுக்கு பெயர் போனது என்றாலும் மம்தாவின் ஆட்சியில் அது பெண்கள் மீதான தாக்குதல்களுக்கும் கற்பழிப்புகளுக்குமான மாநிலமாகிவிட்டது. கொல்கத்தா மருத்துவ மாணவியின் கற்பழிப்பு சம்பவத்திற்கு முன்னரே சந்தேஷ் காலியில் திரிணாமுல் கட்சியின் நிர்வாகியான ஷாஜஹான் அந்த கிராம பெண்களை பல வருடங்களாக தனது கட்சி அலுவலகத்தில் வைத்தே கற்பழித்து வந்துள்ளான். ஆனால் புகாரின் மீது அப்போதும் நடவடிக்கை எடுக்காததால் அக்கிராம மக்கள் போராட்டத்தில் இறங்க பின்னர் நாடு முழுவதும் இப்பிரச்சனை வெடித்த பிறகே கைது செய்யப்பட்டான். இதன் தொடர்ச்சியே தற்போது பெண் மருத்துவரின் மரணம். இரு சம்பவங்களிலும் தொடர்புடையவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் என்பதே இங்கு குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்க மாநிலத்தில் இப்படி இருக்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரு நாட்களுக்கு முன் கன்னோஜில் சிறுமி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் இதே Indi கூட்டணியின் சமாஜ்வாதி கட்சியின் முக்கிய பிரமுகரை கைது செய்துள்ளது காவல்துறை. இவை எதற்கும் Indi கூட்டணியின் எந்த கட்சித் தலைவர்களும் சிறு கருத்து கூட தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கொல்கத்தா மற்றும் சந்தேஷ்காலிக்கு சற்றும் குறைவில்லாத கொடூர சம்பவம் ஒன்று நமது தமிழகத்திலும் அரங்கேறியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பாப்பாநாடு பகுதியில் இளம்பெண் ஒருவரை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்துள்ளது உதயநிதி ரசிகர் மன்றத்தை சார்ந்த கவிதாசன் தலைமையிலான நான்கு பேர் கொண்ட கும்பல். இத்தகைய குற்றச் செயல்கள் அனைத்திலும் ஈடுபட்டது Indi கூட்டணி கட்சியின் தொடர்புடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.